மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இட்ஸ் ஒரு பிக் பிரேக்கிங்கான அப்டேட் தான். ரொம்ப ரொம்ப பாப்புலரான ஒரு சூப்பர் ஹிட் சீரிஸோடைய கிளைமேக்ஸ் ஷூட் வந்து நேற்றுக்கு முடிஞ்சிருக்கு. என்ன சீரீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாட் ஸ்டாரில் ரொம்ப ரொம்ப ஒரு பிளாக் பஸ்டர் சீரீஸாக போயிட்டு இருக்க கனா காணும் காலங்கள் சீசன் 3. நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிச்ச ஒன் ஆஃப் the series தான் கனா காணும் காலங்கள். ஸோ லாஸ்ட் 2 சீசன்ஸோடைய சூப்பர் ஹிட் சக்ஸஸை தொடர்ந்து தான் சீசன் 3யுமே ஸ்டார்ட் பண்ணி ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. ரீசெண்டாக தான் டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் போன உப்பு புளிக்காரம் வெப் சீரிஸோடைய கிளைமேக்ஸ் முடிஞ்சிச்சு. அதுவே ஃபேன்ஸ்க்கு வந்து ரொம்ப ஒரு ப்ரோக்கனாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். இப்போ அதை தொடர்ந்து இப்போ ட்ரிபிள் கே உடைய லாஸ்ட் டே ஷூட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கே நடந்திருக்கு. அதுலேருந்து சில அப்டேட்ஸ் கிடச்சிச்சு. பட் ஒரு குட்டி ஸ்னாப் மட்டும் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சீரீஸ் லாஸ்ட் ஆகஸ்ட் 30th அன்னைக்கு வந்து டெலிகாஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 6 மந்த்ஸாக ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ லாஸ்ட் சீசனுமே பார்த்தீங்கன்னா 6 மாதம் தான் போச்சு. இப்பயுமே 6 மாசத்துலேயே முடிக்கிறாங்க. நேற்றுக்கே லாஸ்ட் டே ஷூட் அப்படின்னு சொல்லும் போது கம்மிங் வீக் ஆர் அதுக்கு அடுத்த வாரம் வந்து கிளைமேக்ஸ் எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகும் ஹாட் ஸ்டார்ல. ஸோ அதை ரீப்ளேஸ் பண்ணி back to back Office and Heart Beat series இது ரெண்டுமே லான்ச் பண்றாங்க. ஸோ ட்ரிபிள் கே எண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு அடுத்த சீசன் கண்டினியூ ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு சின்ன கேப்க்கு அப்புறம் கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. Because இந்த முறை 3 சீசன்ஸாக ஸ்கூலை பேஸ் பண்ணியே போச்சு. இனிமேல் காலேஜை பேஸ் பண்ணி வரதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. ஸோ அது ரிலேட்டடாக இன்னும் அப்டேட்ஸ் கிடைக்கல, கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். யாரெல்லாம் கனா காணும் காலங்கள் சீசன் 3 ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போதான் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கு, இதுக்குள்ள முடிகிற மாதிரி இருக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.